ஆகஸ்ட் மாதம் 2ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவரின் பேரன்பை பற்றி நான் என்றும் பாடுவேன். நீர் உண்மையுள்ளவர் என தலைமுறை தோறும் என் நாவால் அறிவிப்பேன். உமது பேரன்பு என்றென்றும் நிலைத்துள்ளது என்று அறிவிப்பேன். உமது உண்மை வானை போல் உறுதியானது. திருப்பாடல் 89 1-2 வசனங்கள். திருப்பாடல் ஆசிரோடு இணைந்து கொண்டு அப்பா பிதாவே, இயேசு ராஜாவே, பரிசுத்த ஆவியானவரே, மூவரு தெய்வமே, தாழ்பணிந்து தண்டனிட்டு வணங்கி நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம். அப்பா, நீர் எவ்வளவு உண்மையுள்ளவர் என்று நான் தலைமுறை தோறும் எங்கள் நாவால் அறிவிக்கிறோம். உம்முடைய பேரன்பு என்றென்றும் நிலைத்துள்ளது என்று அறிவிக்கிறோம். அப்பா, உம்முடைய உண்மை வானை போல உறுதியானது என்று அறிக்கையிடுகிறோம். அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த நொடிப்பொழுது வரைக்கும் எல்லா சூழ்நிலைகளிலும் உம்முடைய கரம் எங்களோடு கூட இருந்ததற்காக, சென்ற விடமெல்லாம் சந்தித்த மனிதர்களெல்லாம் கையிட்டு செய்த வேலைகளெல்லாம் உடைய மகிமையான பிரசன்னம், மாட்சி தரும் பிரசன்னம் எங்களோடு கூட உடன் பயணித்ததற்காக நன்றியோடு உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த நொடிப்பொழுது வரைக்கும் உண்ண உணவு கொடுத்து, உடுக்க உடை கொடுத்து, இருக்க இருப்பிடம் கொடுத்து, அன்பு செய்ய உறவுகளை கொடுத்து, எந்த சூழ்நிலையிலும் எங்களை விட்டு விலகாமல் எங்களை காக்கின்ற, எங்களை கரம் பிடிக்கின்ற, எங்களை சுற்றிலும் சூழ்ந்து நிற்கின்ற உம்முடைய தெய்வீக அன்புக்காக, உம்முடைய பிரசன்னத்திற்காக அப்பா நன்றியோடு உம்மை ஆராதிக்கிறோம் ஐயா. இந்த நாள் முழுவதும் ஆண்டவரே, நாங்கள் சென்ற பாதைகள், அப்பா நாங்கள் சந்தித்த மனிதர்கள், நாங்கள் கையிட்டு செய்த வேலைகள், எங்களுடைய ஒவ்வொரு முயற்சிகள் எல்லாவற்றையும் நீர் ஆசீர்வாதமாய் மாற்றி கொடுத்ததற்காக நன்றி. ஒன்றிலுமே நாங்கள் குறைபடாதபடி நிறைவாய் சிங்கக்குட்டிகள் பட்டினி கிடக்க நேர்ந்தாலும் உம்மை தேடுகிற நாங்கள் ஒன்றிலுமே குறைபடாதபடி நிறைவான ஆசீர்வாதத்தினாலே எங்களுக்கு அப்பா நீர் உடனிருந்து வழி நடத்தினதற்காக நன்றி ஆண்டவரே. தாயினும் மேலாக, தகப்பனினும் மேலாக, எல்லா உறவுகளை காட்டிலும் மேலான உறவாக, எந்த சூழ்நிலையிலும் எங்களை விட்டு விலகாத நிஜமான நிழலாக அப்பா உம்முடைய கரம் எங்களோடு கூட இருக்கிறதை நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்கிறோம். நீர் பரிசுத்தர், நீர் பரிசுத்தர், நீர் பரிசுத்தர், உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி உம்மை நாங்கள் துதிபாடி மகிழ்கிறோம் ஆண்டவரே. இந்த ஜபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காகவும் மகளுக்காகவும் நன்றி. அவர்கள் பெற்றுக்கொண்டிருக்கிற எல்லா பூலோக பரலோக ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றி அப்பா. தகப்பனுக்குரிய அன்பை, தாய்க்குரிய அன்பை, மணவாளனுக்குரிய அன்பை, எஜமானனுக்குரிய அன்பை அப்பா உம்மிடமிருந்தே நாங்கள் பெற்றுக்கொள்கிறோம். நீரே எங்கள் அனைத்துமாயிருக்கிறீர். நீரே எங்கள் ஆதரவாயிருக்கிறீர். நீரே எங்கள் உற்ற துணையாளராயிருக்கிறீர். நீரே எங்கள் அரணும் எங்கள் கேடகமும் எங்கள் கோட்டையும் எங்கள் புகலிடமும் எங்கள் மறைவிடமும் எங்கள் உறைவிடமுமாயிருக்கிறீர். அப்பா, கேடு வரும் நாளில் எங்களை உம்முடைய கூடாரத்தின் மறைவில் வைத்து அப்பா உம்முடைய குன்றின் மேல் எங்களை நீர் பாதுகாப்பாய் வைக்கின்றீர். உம்முடைய சிறகுகளுக்குள் எங்களை மூடி மறைக்கின்றீர். அப்பா, எல்லாவற்றிற்காகவும் இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி இந்த நாளில் இந்த ஜபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனோடும் மகளோடும் இணைந்து நாங்கள் உம்மை ஒரு மனதாய் ஆராதிக்கிறோம் ஐயா. உமக்குரிய துதியை, உமக்குரிய ஆராதனையை, உமக்குரிய புகழ்ச்சியை ஒரு மனதாய் நாங்கள் உமக்கு செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, எத்தனையோ பேர் நேற்று இரவு உறங்க சென்றவர்கள் இந்த நாளை காண முடியாமல் போயிருக்கலாம். அதிகாலை எழுந்தவர்கள் இப்பொழுது உமக்கு நன்றி சொல்ல அப்பா பல்வேறு பாரங்களினாலும் பல்வேறு காரணங்களினாலும் பல்வேறு அப்பா சொல்ல முடியாத வேதனைகளினாலும் பல்வேறு இயற்கை அசம்பாவிதங்களினாலும் பல்வேறு போராட்டங்களினாலும் அப்பா இந்த வேலையை காண முடியாமல் போயிருக்கலாம். ஆண்டவரே, உம்முடைய பேரன்பு உம்முடைய பேரிரக்கம் ஒரு ஒரு நொடி பொழுதையும் எங்களுக்கு கூட்டி கூட்டி கொடுக்கிறது. எங்கள் வாழ்நாளை கூட்டி கூட்டி கொடுக்கிறது. இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி, நீர் பரிசுத்தர், நீர் பெரியவர், நீர் தூயவர் அப்பா, நீர் எங்கள் மீது கொண்ட பேரன்பு என்றென்றும் நிலையானது, அசைவுறாது என்று அறிக்கையிட்டு உமையே நாங்கள் பற்றி கொள்வோம், உமையே நாங்கள் புகழ்வோம், உமையே நாங்கள் ஆராதிப்போம் என்று அறிக்கையிடுகிறோம். வானமும் உமதே, வையமும் உமதே, பூ உலகையும் அதில் நிறைந்துள்ள அனைத்தையும் நிலைநிறுத்தியவர் நீரே என்று அறிக்கையிடுகிறோம். ஆண்டவரே, உமை போல ஆற்றல் மிக்கவர் யார்? ஆண்டவரே, உமை போல படைகளின் கடவுளாகி ஆண்டவரே, உமை போல ஆற்றல் மிக்கவர் யார்? எல்லாவற்றையும் அப்பா நீர் ஆளுகை செய்கின்றீர். கொந்தளிக்கும் கடல் மீது நீர் ஆட்சி செலுத்துகின்றீர். பொங்கி எழும் அதன் அலைகளை அடக்குகின்றீர். ஆமாண்டவரே, எல்லாவற்றிற்கும் உம்மீது அதிகாரம், உமக்கு அதிகாரம் உண்டு. எல்லாவற்றையும் நீர் படைத்து ஆளுகை செய்து கொண்டிருக்கிறீர். நீர் கட்டளையிட எல்லாம் உண்டானது. நீர் கட்டளையிட எல்லாம் உமக்கு கீழ்ப்படியும் அடிபணியும். அப்பேற்பட்ட சர்வ வல்லமையுள்ள தெய்வத்தை அப்பா ஒரு மனதாய் நாங்கள் ஆராதிக்கிறோம். அப்பேற்பட்ட கடவுளை சொந்த கடவுளாக கொண்டிருக்கிற நாங்கள் எவ்வளவு பேறு பெற்றவர்கள் என்பதை அறிக்கையிடுகிறோம். ஆண்டவரே, அப்பா பெற்றுக்கொண்ட எல்லா நன்மைகளுக்காகவும் நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்கிறோம். நாளும் உம்முடைய வார்த்தையின் வழியாகவும் கூட நீர் எங்களோடு கூட பேசுகின்றீர். லேவியர் நூலிலிருந்து எடுக்கப்பட்ட இன்றைய முதல் வாசகம், கடவுளுக்கு அஞ்சி நடங்கள், ஏனெனில் நானே உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் என்ற சொற்றொடரோடு முடிகிறதை நாங்கள் பார்க்கிறோம். நற்செய்தி வாசகமோ உமக்கு அஞ்சி வாழ்ந்த ஏரோது மன்னனை குறித்திருக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். இந்த ஏரோது மன்னன் தன் சகோதரன் பிலிப்பின் மனைவி ஏரோதியாவோடு வாழ்ந்தான். ஏரோதியா வேறு யாரும் கிடையாது, அவள் பெரிய ஏரோதுவின் 4 மகள்களில் ஒருவரான அரிஸ்டோபுலுஸ் என்பவரின் மகள். அப்படியானால் ஒரு வகையில் மகள் என்ற உறவு முறையில் வரும் ஏரோதியாவோடு வாழ்ந்து வந்த பிலிப்பின் மனைவியை தான் தனக்கு மனைவியாக்கி கொள்கிறான் ஏரோது. மேலும் ஏரோதியாவோடு ஏரோது வாழ்ந்ததன் மூலம் ஏரோது தன் மகளோடு வாழ்ந்தவனானான். இது மிகப்பெரிய தவறு என்பதால் திருமுழுக்கு யோவான் அவனுடைய தவற்றை சுட்டி காட்டுகிறார். ஆனால் அவனோ அவரை கொன்று போடுகிறதை பார்க்கிறோம். முடிவில் உமக்கு அஞ்சி வாழாத ஏரோதிற்கு கொடிய சாவு வந்தது என்று வரலாறு கூறுவதை நாங்கள் பார்க்கிறோம். ஆமாண்டவரே, இன்றைய நாளில் அப்பா உமக்கு அஞ்சி வாழ எங்களை அழைப்பு விடுக்கிறீர். ஆண்டவருக்கு அஞ்சி உண்மையோடும் நேரிய உள்ளத்தோடும் நடங்கள் என்று சொல்லி 2 குறிப்போடு 19:9 நாங்கள் வாசிக்கிறது போல, உங்கள் கை உங்களை பாவத்தில் விழச் செய்தால் அதை வெட்டி விடுங்கள் என்று மார்க் 9:44 நாங்கள் வாசிக்கிறது போல, ஆண்டவருக்கு அஞ்சி அவர் வழிகள் நடப்போர் பேறு பெற்றோர் என்று திருப்பாடு 128:1 நாங்கள் வாசிக்கிறது போல, அப்பா உமக்கு அஞ்சி வாழ, உமக்கு அஞ்சி உம்மை மட்டுமே அப்பா கண்முன் கொண்டு நீர் எங்களை பார்க்கிறீர், எங்களை காண்கிற தெய்வம் ஒருவர் இருக்கிறீர் என்பதை உணர்ந்து அப்பா உமக்கு முன்பதாக மாசு மறுவற்ற இருதயத்தோடு வாழ எங்களை அழைப்பு விடுக்கிறீர். ஆண்டவருக்கு அஞ்சி நடந்தால் ஆயுள் நீடிக்கும் என்று சொல்லி நீதிமொழிகள் 19:23 நாங்கள் வாசிக்கிறோமே. அப்படியாக உமக்கு அஞ்சி அப்பா உம்முடைய வார்த்தை அஞ்சி பாவத்தை கண்டு விலகி, பாம்பை கண்டு விலகுவதை போல பாவத்தை கண்டு விலகி அப்பா, பாவம் கடித்தால் அது நச்சு என்பதை உணர்ந்து, அதுபோல பாவம் செய்தாலும் அது நச்சு, அது எங்களை வாழ வைக்காமல் எங்களுக்கு சாவை கொண்டு வரும் என்பதை உணர்ந்து, பாவத்தின் சம்பளம் மரணம் என்பதை உணர்ந்து, அப்பா எப்பொழுதும் உம்மை கண்முன் கொண்டு வாழ, பரிசுத்தத்தை ஆடையாக அணிந்து வாழ எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, தூய வாழ்வுக்கே நீர் எங்களை அழைத்திருக்கிறீர் என்பதை உணர்ந்து, அப்பா ஒவ்வொரு கிறிஸ்தவனும் கிறிஸ்தவனும் கிறிஸ்துவாகிய உம்மை போல எங்கள் சிந்தையிலும் எங்கள் சொற்களிலும் எங்கள் செயல்களிலும் எங்கள் நடத்தைகளிலும் அப்பா உண்மையுள்ளவர்களாக வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை உணர்ந்து, எங்களை அழைத்தவர் நீர் தூய்மையுள்ளவராய் இருப்பது போல, எங்களை அழைத்தவர் நீர் நிறைவுள்ளவராய் இருப்பது போல நாங்களும் தூய்மையுள்ளவர்களாக நிறைவுள்ளவர்களாக வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை உணர்ந்து, இந்த பரிசுத்தம் நாங்கள் உம்மிலே வாழும்பொழுதுதான், இந்த நிறைவு நாங்கள் உம்மோடு உம்மிலே வாழும்பொழுதுதான் என்பதை உணர்ந்து, ஒரு ஒரு நொடியும் ஒரு ஒரு கணமும் உம்மோடு கூட நடக்க, உம்மிலே நடக்க, உமக்காய் வாழ, உமக்காய் ஓட தேவையான பரலோக வல்லமையினால் எங்களை நிரப்பும்படி எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம் ஐயா. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்ப குடும்பமாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அப்பா, உம்முடைய தெய்வீக பிரசன்னம், உம்முடைய தெய்வீக ஆறுதல், உம்முடைய கல்வாரி பரிசுத்த அன்பு ஒவ்வொருவருடைய உள்ளத்தையும் நிரப்புவதாக. எல்லா தடைகள், எல்லா பாவக்கட்டு, சாபக்கட்டு, மரணக்கட்டு, இருளின் அந்தகாரங்கள் வேறறுக்கப்படுவதாக. பரலோக தகப்பனுக்கு பிரியமில்லாத எல்லா காரியங்கள், அப்பா உமக்கு பிரியமில்லாத, உமக்கு மகிமை தராத எல்லா காரியங்கள் எங்கள் வாழ்விலிருந்து வேறறுக்கப்படுவதாக. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக அப்பா எண்ணங்களோடு, எதிர்பார்ப்புகளோடு, ஏக்கங்களோடு, ஆசைகளோடு, வாஞ்சைகளோடு, அப்பா நிறைவேறப்படாத ஆசைகளோடு அனுபவித்துக் கொண்டிருக்கிற எல்லா போராட்டங்களோடு உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் ஐயா குடும்பத்துல, தனிப்பட்ட வாழ்க்கையில, அர்ப்பண வாழ்க்கையில போராட்டங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கிற சகோதர சகோதரிகள் அப்பா உம்முடைய வல்லமையை பெற்றுக்கொள்வார்களாக. உலகத்துல உங்களுக்கு போராட்டங்கள் உண்டு, ஆனாலும் கலங்காதீர்கள், உலகை நான் வெற்றி கொண்டேன் என்ற வார்த்தையின் பிரகாரம் எங்களுக்குள் இருக்கிறவர் நீர் பெரியவர் என்பதை உணர்ந்து அப்பா பாவத்தையும் சாபத்தையும் உலகத்திற்குரியவற்றையும் ஊனியல்புக்குரியவற்றையும் அருவருத்து அப்பா உம்முடைய வார்த்தையின்படி வாழ, உமக்கு உகந்த நீர் எதிர்பார்க்கிற ஒரு வாழ்க்கை வாழ எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம் ஐயா. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய தெய்வீக பிரசன்னம், உம்முடைய தெய்வீக ஆறுதல், உம்முடைய தெய்வீக அன்பு ஒவ்வொருவருடைய உள்ளத்தையும் இல்லத்தையும் நிரப்புவதாக. எல்லா தடைகள் அப்பா வாழ்க்கையில் ஆசீர்வாதத்தை அடைத்து வைத்திருக்கிற எல்லா விதமான உலகத்திற்குரிய ஊனியல்புக்குரிய போராட்டத்தின் ஆவிகள் அப்பா, எல்லா விதமான ஊனியல்புக்குரிய அப்பா பரிசுத்தத்திற்கு எங்களை அர்ப்பணிக்க முடியாமல் ஒவ்வொரு நாளும் பாவத்தோடு போராடி போராடி பலனற்று கீழே விழுந்து கிடக்கிற பிள்ளைகள் அப்பா உம்முடைய பரிசுத்த ஆவியான நிரப்பப்பட்டு பாவத்தை வெல்லக்கூடிய பரலோக வல்லமை பெற்றுக்கொள்வோமாக. உம்முடைய தூய ஆவியானுடைய பிரசன்னம் எங்களை முழுவதுமாய் ஆளுகை செய்வதாக. இந்த ஜெபத்துல இணைந்து ஒரு ஒரு நாளும் என் ஜெபத்திற்கு பதில் வரும், என் கடன் பிரச்சனை மாறும், என் வியாதி மாறும், என் பிள்ளைகளுக்கான ஒரு தீர்வு கிடைக்கும், என்னுடைய பிள்ளைகளுக்கான ஒரு எதிர்கால வாழ்வு, திருமண வாழ்வு, ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கும் என்று சொல்லி உமையே நோக்கி உமக்காக காத்து கொண்டிருக்கிற, உம்முடைய நேரத்திற்காக காத்து கொண்டிருக்கிற அப்பா உம்மிடமிருந்து உதவி வரும் என்று பரலோகத்தை நோக்கி கண்மலையாகிய உம்மை நோக்கி தன் கரங்களை திருப்பி இருக்கிற ஒரு ஒரு மகனும் மகளும் வெட்கப்பட்டு போகாதபடி பரலோகம் திறக்கப்படுவதாக. உம்முடைய பரிசுத்த ஆவியானுடைய வல்லமையும் ஆற்றலும் அப்பா ஒவ்வொரு மகனுடைய மகளுடைய இருதயத்திலும் அசைவாடுவதாக. இந்த ஜெபத்துல இணைந்து அப்பா ஒரு ஒரு நாளும் அப்பா பாரங்களோடு சோர்வுகளோடு அசதிகளோடு உம்மை நோக்கி பார்க்கிற ஒரு ஒரு முகங்களையும் நீர் பிரகாசிக்க பண்ணுவீராக. மரண படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள், தற்கொலை எண்ணத்தோடு இருக்கிற பிள்ளைகள், படுத்தால் உறக்கம் வராமல் போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகள் இந்த ஜெப வேளையில ஒரு புதிய ஆற்றலை, ஒரு புதிய பலனை பெற்றுக் கொள்வார்களாக. அப்படியாக இந்த இரவு நேரம் முழுவதும் ஐயா நிம்மதியான உறக்கத்தை நாங்கள் உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில் புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதி கன மகிமை ஆராதனைகளை, வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரமுள்ள ஜீவனுள்ள நாமத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உம்முடைய திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.